அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். தங்களது மகன் இருக்கக்கூடிய இடத்திற்கு, அவனுடைய உடல் இருக்கக்கூடிய இடத்துக்கு தங்களை கொண்டு சேர்ப்பிக்குமாறு சிரவணனுடைய வயதான பெற்றோர் தயரதனிடம் கேட்டுக்கொள்ளுதல். பாடல் எண் எழுநூற்றி பதினாறு. எங்குள்ளான் எம் மகனும் இப்போதே தட்டாமல் அங்கம்மை சேர்ப்பாயே, அவனுடலை தொட்டேனும் எங்களது மகனடையும் இறுதி யாமும் தொட்டிடுவோம், வெங்கதிரின் குலத்தோனே விரை என தீயிட்டாரே. இதுவே எழுநூற்றி பதினாறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். எங்குள்ளான் எம் மகனும் இப்போதே தட்டாமல் என்கிற முதல் வரிக்கான விளக்கம். எங்களுடைய இறந்து போன மகனுடைய உடல் எங்கே இருக்கிறது, அவனுடைய உடலை கட்டாயம் காண வேண்டும் என்பது எங்களுடைய இறுதி ஆசை என்பதால் அதை நிறைவேற்றுவதற்கு இப்போதே மறுக்காமல் அங்கம்மை சேர்ப்பாயே அவன் உடலை தொட்டேனும், அவன் இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு எம்மை கொண்டு போய் சேர்ப்பாய் மன்னவனே, அவனுடைய உடலை தொட்டாவது எங்களது மகனடையும் இறுதி யாமும் எட்டிடுவோம். எங்களுடைய மகனாகிய அவன் அடையக்கூடிய இறுதி நிலை என்கிற இறுதியில் நெருப்பினால் தகர்ந்து போகக்கூடிய அந்த இறுதி நிலையை நாங்களும் அடைந்து விடுகிறோம். வெங்கதிரின் குலத்தோனே விரை என தீயிட்டாரே. வெங்கதிர் என்கிற வெம்மை மிக்க கதிரவ குலத்தை சார்ந்த மன்னவனாகிய தயரதனே, நீ அதை செய்வதற்காக உடனே விரைவாக செயல்படுவாய், எங்களை அங்கே கொண்டு போய் சேர்ப்பாய் என்று சொல்லால் நெருப்பினை என்மேல் தூவி என்னுடைய உள்ளத்தை அவர்கள் தாக்கினர். இதுவே இந்த எழுநூற்றி பதினாறாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி பதினேழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.